ரொம்ப ஏழ்மையில வாழ்ந்த அந்த சின்ன பையனுக்கு ஃபுட்பால் மீது பயங்கரமான ஆசைங்க. தெரு பசங்களோட விளையாட போகும்போது, உன்னால ஒரு ஷூவவே வாங்க முடியல, நீ எல்லாம் ஃபுட்பால் விளையாட வாரியா அப்படின்னு கேட்ட அந்த பையன் தான் ஃபுட்பாலோட ஜாம்பவான் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. அதிக ஃபேன் பேஸ் உள்ள மனுஷங்க. கிராவிட்டியே அசர அளவுக்கு அவர் ஜம்ப் இருக்கும். ஒரு சாதாரண வீரன் 1.5ல இருந்து 1.7 மீட்டர் தாங்க ஜம்ப் பண்ண முடியும். ஆனா ரொனால்டோ 2.93 மீட்டர், அதாவது 9.6 ஃபீட் உயரங்க. இது NBA basket rim ஹைட்டையே தொடும் அளவுக்கு. நம்பவே முடியல. 2019 ரொனால்டோவோட 2.56 ஹெட்டர் வெர்சஸ் சம்போடியா. இந்த மேட்ச் இவரை மனுஷனாவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல வச்சது. போர்ச்சுகலின் வரலாற்றை மாற்றியவரே இவர்தாங்க. 2016 யூரோ கப், 2019 நேஷன் லீக் அப்படிங்கிற இரண்டு பெரிய கோப்பைகளும் போர்ச்சுகலுக்கு முதல் முறையா வாங்கி கொடுத்தது ரொனால்டோ தான். England premier league, Spain, Italy அப்படின்னு மூணு நாட்டிலையும் பெஸ்ட் பிளேயர் பட்டமும் வென்ற ஒரே வீரனும் இவர்தாங்க. இன்டர்நேஷனல் ஃபுட்பால்ல ஆல் டைம் ஹையஸ்ட் கோல் ஸ்கோரரும் இவரே தான். ரொனால்டோ சொன்னதுலயே எனக்கு பிடிச்சது, என்னுடைய ஒவ்வொரு நாள் பயிற்சியும் பிறரை தோற்கடிக்க அல்ல, நேற்றைய ரொனால்டோவை தோற்கடிக்கிறது அப்படிங்கறதாங்க.